பல்லு எனக்கு பெருசா இருக்கு.
பல்ல உள்ள வச்சு பேசுற பங்கம் போனவன.
அதை நீ சொல்ற. சரி, எங்க இருந்து வர, உன் பேர் என்ன அழகு சொல்லு பார்ப்போம்.
நான் ஆ ஆ நீ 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 வாடா. ஏய் ஏய் அடையா, ஏ அடையா,
ஆடே வரண்டா, அண்ணன் ஒரு வர்றா.
ஏ அடையா.
மகாராஜா.
நான் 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 ஆடு ஆடு.
ஆடு நீ யாரு?
ஏய் ஏறி ஏறிமா ஓடுறான் ஆடுறா.
ஆ ம்
ஆடா. ஏய் நான் வர்றா புரியா யாரோ. ஏய் வர்றா புரியா யாரோ. வன்மையோட அரசு செய்ய. ஏய் வன்மையோட அரசு செய்ய. ஏய் வல்லமாக்கு வந்து வேவிலே. தமிழ்நாடே வல்லமாக்கு வந்து வேவிலே. நல்ல வல்லமாக்கு வந்து வேவிலே. தமிழ்நாடே வல்லமாக்கு வந்து வேவிலே. ஏய்
ஏ பல்ல சொல்ல சொல்ல பல்ல.
ஆ
ஆ
இந்தாண்டா.
அவன்கிட்ட மரியாதை தானே கேட்கணும்.
ஆ ஆடுறா.
கையை கட்டு.
நான் ஆடுறேன். மகாராஜா தானே நான். மகாராஜா தானே நான். மகாராஜா தானே. போடா போடாங்கறல
அவ்வளோ கூட ஏன் அவனை பற்றி அம்மாண்டி இருக்கிற?
போட்டுங்க. அவன் என்ன அல்லாங்கறாங்க.
ஓ, மலையாள தேசத்துலேருந்து மகபதி ராஜா.
ஆ அதான் ஆறுனாரு ஆறுனாரு
அம்மா நேரம் கரெக்டாக பேசினேன், அப்புறம் என்ன பேசுகிறேன்?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் பின்னாடி போய் பேசுங்களா.
ஆறுனாரு.
செருப்பு பிஞ்சு போடும். நல்ல பாகு வேற பாகு.
அந்த அடையா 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 ஆடை ஆடுற அந்த அடையாட்டா இது ஆனா அவட ஆட உண்டுதான். ஆ இது என்னென்ன இம்மாள் ஆள உள்ளுவான். ஏய் அல்ல அல்லாக்கு.
ஆ வல்ல பாகு.
ஆ ஆ
சரி, இப்படிலாம் தாறுமாறாக வளர்ந்துருக்கிறிய, அங்கே என்னதான் திங்குறீங்க, என்னதான் விளையுது மயிறு?
ஆ ஏய் மொச்சோட்ட இச்சோட்ட
ஆ மொச்சக்கொட்டை மொச்சக்கொட்டை நாங்களே பயிர் பண்ணுறோம்.
இச்சோட்ட
கிச்ச கொட்டைன்னா
அடாரு அடாரு வயிறு அட்டை வயிறு அடாரு முட்டை
ஏ அரிசி பீச்சுங்க பண்ணலாமே. எப்படின்னா தட்டை பயிர் நாங்களே பண்ணுறோம். தட்டை பயிர் தனாறு முட்டை விளையுதாங்க
பல்ல முடுற பங்கம் போனவன.
பல்லு அது நாங்கள் முன்னோம். ஆ
உனக்கு சின்னதா இருக்கு பாரு.
ஆனா அது என்ன தெரியுமா?
என்னது?
அட்டை வயிறு அடாரு முட்டைனா அட்டை வயிறு எழுச்சி எழுச்சி இங்கினும்.
ஆ ஆமாம், நாங்கள் மட்டும் என்ன பச்சை வேலை சும்மா.
ம் எழுச்சி இங்கினா இந்தாட்டா அட்டை வயிறு.
ஆ அந்த பக்கம்.
ஆ
தட்டு பேரு.
ஆ
இந்தாட்டா உச்ச விட்டா.
என்ன பவுர் பெருசாக இருக்குது.
ம் ஏய் உங்க கிண்ணாலத்துக்கு ஆனா ஆனா ஆடிக்குண்டா
ஆ என்னண்டா? ஆ கல்யாணத்துக்கு செருப்பு புஞ்சு போடும் மாதிரியா பேசு. கல்யாணத்துக்கு
வாயா குண்டா உனக்கு அம்மில் எரியல வணக்கட்டண்டா.
ஆற. யோ, தமிழ் தெரியும் சொல்லியா?
ஆ ஆ ஆனை அடிக்கு இல்லை.
எல்லாம் மேலதெல்லாம் எல்லாம் போ.
நாங்கள் கல்யாணத்துக்கு வைக்க மாட்டோம், கோயில் மட்டும் சரி, கெட்டக்கார எடுத்து விட்டு இருப்போம்.
ஆ ஏய் ரெண்டு ரெண்டு உண்டா?
ஆ செண்டு. ஆ அது வரவங்களுக்கு வர லேசா இப்படி வாங்க.
அண்ணி அண்ணி அழிக்கிறது.
ஆமாம்.
ஆ ஏ அட்டை அடார முட்டை என்ன எப்படி தெரியுமா?
ம் எப்படி
அந்த கல்யாணத்துக்கு ஆணை அடிக்க ஆ அண்டை ஒன்று இந்தாட அட்டை இந்தாட வச்சோட்டை ரெண்டு அண்டை அண்டை உடிச்சுக்கும்.
வராங்க? ம் ஆமாம். மொத்தக்கொட்டை உள்ளே போய் சண்டை பிடிக்கும் பௌத்தில் கிளம்புடான்னு.
ம் ஆ ஆ எப்படியா அந்த அட்டை வர அட்டை சிட்டு
ஆமாம், போன மாதிரி சும்மா இருக்குமா? ஆ ஆ ஆ ஏய் என்னது?
உசு
சரி. ஆ ஆ சரி.
அட்டை வட்ட நாட்டிக்கும் அதை ஆணை அடிக்க. இந்த வச்ச வட்டை இங்கிற பத்தியா அது எப்படி தெரியுமா?
ஆமாம், மொச்சக்கொட்டை சின்ன பயிர்.
ஆ சின்ன ஒரு வச்ச வட்டி வச்சுக்க 2 நாளைக்கு ஈ வராது.
ஆ
ஈ வராதா?
சின்ன சொல்கிறேன்.
ஆ 2 நாளைக்கு வராது.
ஆ வராது,
அது ஆட்டம்.
வெளியில் சத்தம் வராது.
ஆ
ஆனால்
ஆட்டம் ஒரே ஆட்டம் ரெண்டு
இது செண்டு, இதெல்லாம் உங்க நடக்கும்.
எங்க இல்லை ஏய் என்ன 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 தெரியுமா?
சரி. ஆ சரி,
ஊந்து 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 வாங்கிட்டு வந்து
நாங்கள் சோறு திங்கிறோம், இட்லி திங்கிறோம், வவுறு அப்படி ஒன்றும் வீய மாட்டேங்குது. உனக்கு என்னமோ பிடிங்கிட்டு வீக்கிற மாதிரி உம்மம் பெருசு இருக்குது.
ஏய்
என்னத்தான் உன் நாட்டில் விளையுது, என்னத்தை தான் தின்னு பீக்கி திங்கிறியா?
ஐயாங்கிறான் ஆடாண்டா ஊந்து ஊந்து வாங்கிட்டு வந்து ம்
ம் உளுந்து. ஆமாம், போல கடலை மாதிரி வேண்டாம் தான்.
ம் அண்ணில ஊற வத்து.
ஆ ஏய் செருப்பு புஞ்சு போடும். தண்ணியில் ஊற போட்டு
வாயா குண்டா உனக்கு அமில் எரியலடா.
உன்னை கற்றுக்கணும். ஐயோ உளுந்து வேணும், தண்ணி ஊற போடணும்.
ஆ அவங்ககிட்ட நொல்லச்சி நொல்லச்சி.
ஆ ஆ ஏய் நல்லது இல்லை, அலசி அலசி கருப்பு தோலை தனியாக பிரிக்கணும்.
ம் ம் அலசி அலசி அச்சு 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 வாங்கிட்டு வந்து
ம் ம் அரிசி வாங்கிட்டு வந்து இளைய வடை சொல்கிறதா இருக்கு.
அண்ணில ஊற வத்து
ஆ ஏய் தண்ணியில் ஊற போட்டு நீ வேற மாதிரி சொல்கிற.
அண்ணில ஊற வத்து. ம் ம்
தண்ணியில் ஊற போட்டு
அண்ணில ஊற போட்டு
இரண்டுல ஓட்டு ஓட்டி ஓட்டி.
ஆ உன பார்த்து ஏய் கிணறுல போட்டு ஆட்டி ஆட்டி.
ம் 3 அல்ல வச்சு
ஆ 3 கல். ஏய் வடை சொல்கிறதுக்கு பத்தியா கரெக்டாக பண்ண பிடிக்க முடியா?
ம் ம் இடுப்பு கொள்ளணும்.
3 கல் வச்சு உன் மயிரை கொடுறது. அடுப்பு வானல் மேலே வைக்கிறது, அடுப்பு கோலணும் அப்படி சொல்லு.
ம் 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 ஆனல்ல இடுப்புல வச்சு.
ஏய் வானலை அடுப்பில் வச்சு ஆ
ம் ஓ ஒன்றை ஊற்றி.
எண்ணெய் ஊற்றணும். சுயம் என்ன போவான்.
என்ன என்ன
எண்ணெயை ஊற்றி ம்
ம் எண்ணெய் ஊற்றி குச்சி வச்சு எரியணும்.
குச்சி தக தகன்னு எரியறதுக்கு.
ம் ம் ஆவா ஆவா உண்டை பிடிச்சி ஆவா ஆவா உண்டை பிடிச்சி
சரி. ஆ மாவை உருள பல்லு பட்ட நாய
பல்ல முற பங்கமானவன.
மாவை உருண்டை பிடிச்சி.
ம்.
ஆ.
ஆ, ஆவ அட்டி அட்டி.
இல்லை, இந்த மாதிரி வேலைக்கு சொல்லிட்டுங்க.
ம்.
மாவை தட்டி தட்டி.
ம்.
ஆ.
எண்ணெயில ஓத்து ஓத்து.
அதான் பீத்துக்கு பண்ணலாம் அப்புறம் எண்ணெயில கோத்து கோத்து.
எண்ணெயில ஓத்து.
போட்டு. ஐயோ.
சொல்லவே வேண்டாம். எண்ணெயில கோத்து.
ஏய், நொந்த பிறகு.
ஆ, வெந்த பிறகு குப்பையில் ஒன்று போடுறது.
வெந்த பிறகுடா.
வெந்த பிறகு.
உம்மாயிட்டு அம்பி அம்பி.
ஆமா, அம்மா எண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, உடி உடி ஆட்டுறாங்களா?
கொடையாரு கம்பி.
ஆ.
ஏ.
உம்மாயிட்டு அம்பி எடுத்துருந்து.
ஆமா.
அம்பியில ஒத்து ஒத்து.
ஏய், கோத்து.
அவன் செருப்பால அடிச்சுவிடுவான். கம்பியால கோத்து கோத்து.
ஆ, உட உட என்ன சூப்பரா இருக்கும்.
கல்ல உடனே பின்னு நம்ம நிலத்திருக்கோம்.
அதுதான் என் கை இப்படியே வரும்.
சரி. ஏய்,
அதுதான் இப்படியே வரும்.
பீத்துக்கு பண்ணலாமே இப்போ. உன் நாடு அங்க. உன் நாடு.